ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி உனக்கு நல்லதையே நடத்தி தர வேண்டும் என்று இன்று உன் தாய் உன் வீட்டிற்கு வர இருக்கின்றேன். என்னை அவமதித்து விடாமல் உடனே இதை பார்த்து என்னை அழை என் குழந்தையே. நான் காத்திருக்கின்றேன் என் தங்கமே, என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்வமே. என்ன நினைத்து என்ன யோசித்து கொண்டிருக்கின்றாய் என்பதை பற்றி நினைக்கின்றாயா? இதனை பற்றி நினைக்கிறாயா? உனக்கு என்ன என்று கேட்டுக்கொண்டே இருக்கின்றேனே இந்த தாய். உன்னுடைய தெருமுனையை ஏன் பார்த்து கொண்டிருக்கின்றாய்? வருமா வராதா என்று யோசித்து கொண்டே இருக்கின்றாயே. யோசித்து யோசித்து உன் தலையே வெடித்து போகும் அளவிற்கு ஆகிவிட்டதே என் பிள்ளையே. அளவிற்கு அதிகமாக வேதனைப்படாதே என்று கூறினாலும் நீ எங்கே கேட்கிறாய்? நீ வேதனைப்பட்டு மட்டும்தானே இங்கு எல்லாம் சரியாகிவிடுமா? என் தங்கமே, நீ வேதனைப்படுவதால் இங்கு எதுவும் சரியாக போவதில்லை என்று நீ யோசித்து பார்த்தால் நடந்தது அனைத்தும் உனக்கே புரியும். நடக்கப் போவது அனைத்தும் நடந்தே தீரும் என் தங்கமே. அது நல்லதாக நடக்க வேண்டும் என்று என்னிடத்தில் அனைத்தையும் ஒப்படைத்து விடு. நீ நினைத்தால் என்னிடத்தில் ஒப்படைத்து விடு என்றுதான் நான் நாளுக்கு நாள் உனக்கு நாள்தோறும் உன்னிடத்தில் கூறிக்கொண்டே இருக்கின்றேனே என் அன்பு பிள்ளையே. மிகவும் முக்கியமான காரியத்தோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மிக முக்கியமான ஒரு விருந்தாளி உன் வீட்டிற்கு வாசலில் நின்று கொண்டிருக்கின்றார். இதை முழுமையாக கேட்டால் மட்டும்தான் அவர் உன் வீட்டிற்குள் வந்து இன்று உனக்கு நடக்க இருக்கும் ஒரு தவறான காரியத்தை தடுத்து நடக்க வேண்டாம் என்று அவர் காத்திருக்கும் ஒரு நல்ல காரியத்தை நடத்தி கொடுப்பார் என்று உனக்கு வாக்கு கொடுக்க காத்திருக்கும் அந்த சுடுகாட்டு காளி தேவியை உன் வீட்டிற்குள் அழைத்துவிடு என் கண்மணியே, என் அன்பு குழந்தையே. காரணமாகத்தான் கூறுகின்றேன், இதை முழுமையாக கேள் என் பிள்ளையே. முழுமையாக கேட்டால்தான் நடந்தது புரியும். அப்பொழுதுதான் உனக்கு நடக்க வேண்டியதை நல்லதாக நடத்தி கொடுக்க முடியும் என் செல்லமே என்பதால்தான் உன் மனதை ஒரு நிலைப்படுத்தி அதை அமைதியாக பொறுமையாக கேள் என் குழந்தையே. இதை தள்ளிவிட்டு போய்விடாதே, அலட்சியமாகவும் எண்ணிவிடாதே என் செல்ல குழந்தையே. இன்று உன் விருந்தாளியாக வந்திருக்கும் இந்த காளியை நீ அழைக்க வேண்டாமா? அழைக்க வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? நடப்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா என் பிள்ளையே? நாளுக்கு நாள் உன் விரோதிகள் உன்னை தலை தலை தூக்க விடாமல் உன்னை முடக்கி போட வேண்டும் என்று காத்திருக்கும் அந்த முடக்கும் காரியங்கள் நடந்துவிட்டால் உன்னால் தலை தூக்க முடியாது என் தங்கமே. உன் கை கால்களை இந்த பூமியின் மீது வைக்கும் வைக்கவும் முடியாமல் அப்படிப்பட்ட காரியத்தை இன்று மிக பெரிய ஒரு சூழ்நிலையில் நடத்தி இருக்கிறார்கள் பிள்ளையே. அந்த சூழ்நிலை மட்டும்தான் உனக்கு நடத்தக்கூடாது என்பதால் தான் இன்று இந்த வாக்கை உன் செவிகளில் போட்டுவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே. உறவுகளை பற்றி நிறையாக நான் உன்னிடத்தில் நிறைய முறை சொல்லிக்கொண்டேதான் இருக்கின்றேன். ஒவ்வொரு முறை ஏற்கின்றாய், ஒவ்வொரு முறை மறுக்கின்றார். நானும் உனக்கு கூறிக்கொண்டேதான் இருக்கின்றேன். அதுபோலத்தான் இன்று ஒருவரை பற்றி உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று உன் வீட்டை சுற்றி இருக்கும் உன் வீட்டுக்கு அருகில் இருப்பவர்களை பற்றியும் உன்னிடத்தில் பேச வேண்டும் என் கண்மணியே. மிகவும் மோசமான குணத்தை கொண்டு உன்னை அழிப்பதற்கு என்ன வழி என்று என் மீது பொறாமை எண்ணங்களை கொண்டு உன் மீது பொல்லாப்பு கண்களை வைத்து உன்னையே பார்த்து கொண்டு உன் வீட்டிற்குள் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் பற்றியும் உன் வீட்டிற்குள் இருந்து ஏதாவது சத்தம் வந்தால் ஓடோடி வந்து நின்று அது என்ன என்று கேட்பதாகட்டும் அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. நீ நடந்து சென்றால் உனக்கு பின்னால் மேலிருந்து கீழ் பார்த்து உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உன்னை உற்று நோக்கி நீ என்ன செய்கிறாய், எதை உடுத்தி இருக்கிறாய், எப்படி உன் காரியங்களை நகர்த்தி கொண்டிருக்கின்றாய், எங்கே போகிறாய், எதற்காக போகிறாய், எதற்காக எங்கெங்கு சென்று கொண்டிருக்கின்றாய் என்று அணுவணுவாக உன்னை பற்றி தெரிந்து கொள்ள உன் பக்கத்து வீட்டில் இருப்பவர்களை பற்றி தான் இன்று நான் உன்னிடத்தில் சொல்லப் போகின்றேன் என் தங்கமே. உன்னை நோட்டம் ஒட்டு கொண்டிருக்கும் அந்த கண்களை பற்றி தான் உன்னிடத்தில் பேச வந்தேன். ஒரு பொதுவான இடத்தில் உனக்கு முக்கியமான நெருக்கமான உறவு, உன் அருகில் இருப்பவர்கள் சந்தித்து உன்னை பற்றி பேசு கலந்து ஆராய்ந்து அவர்கள் இருவரும் கைகோர்த்து கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே. எதற்கு என்று நீ நினைக்கிறாய்? நல்லதுக்கா? இல்லை உன்னை பற்றி அக்கறையிலா? நிச்சயம் அதுவெல்லாம் கிடையாது என் தங்கமே. என்ன எதற்கு என்பதை நான் கூறுகின்றேன். நீ பொறுமையாக இதை கேட்டு தெரிந்து கொள் என் குழந்தையே. இதனால்தான் என்ன விபரீதம் நடக்கப் போகிறது தாயே என்பதை பற்றி சொல்கிறீர்கள். தாயே எதை பற்றி கூறுகிறீர்கள் என்று நீ குழப்பத்தில் நிற்கின்றாயா என் தங்கமே? உன்னை நன்றாக வாழ வைக்க வேண்டும் என்றும் உனக்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்றும் நீ சுகமாக வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் கலந்தாராயவில்லை என் பிள்ளையே. ஒருவன் வாழ்ந்துவிடக்கூடாது, அதுவும் அவன் மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிடக்கூடாது, அவனுக்கு எந்த நல்லதும் நடந்துவிடக்கூடாது, தப்பி தவறி நல்லது நடந்துவிடக்கூடாது என்று அவன் சிரித்துவிடக்கூடாது, அவன் வீட்டிலிருந்து சிரிப்பு ஒலி கேட்கவே கூடாது, உன்னை உன் தெய்வங்களை கையெடுத்து வணங்கிவிடக்கூடாது, அவனுக்கு அவன் தெய்வங்கள் கூட ஒத்துழைக்க கூடாது என்பதற்காகத்தான் இங்கு ஆட்கள் அதிகமாக இருக்கிறார்கள் பிள்ளையே. உன்னை நல்லா வாழு என்று சொல்ல ஒரு உயிர் இல்லை என் குழந்தையே. அதைத்தான் அவர்கள் கலந்து ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள் பிள்ளையே. உன் உறவுகள் அவர்களிடம் கேட்டுதான் அவன் என்ன செய்கிறான், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், அங்கு தெய்வத்தை வணங்குகிறார்களா? அப்பொழுது உன் அருகில் இருப்பவர்கள் சொல்கிறார்கள், என்ன கேடு நடந்தாலும் அவர்கள் வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும் அவர்கள் தெய்வத்தை வணங்குவதை விடுவதும் இல்லை என்று. தெய்வத்தை வாக்கு ஏதோ ஒன்று மட்டும் ஒலித்து கொண்டிருக்கின்றது. நானும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். முதலில் அவன் தெய்வம் நம்பிக்கை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உன் அருகில் இருப்பவர்கள் போய் உன் உறவுகாரர்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே. உன்னை முழுவதுமாக முடக்க அவன் திட்டமிட்டு கொண்டிருக்கின்றான் என் பிள்ளையே. புரிகிறதா? நான் சொல்வது உனக்கு புரிகிறதா?
எதனை நிறுத்த அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், என்ன தீமை செய்யுவார்கள், உனக்கு முழுமையாக வருமோ, எதை தடுத்து நிறுத்த சொல்லி உன் பக்கத்தில் இருப்பவர்கள் சென்று உனக்கு தீங்கு இழைக்கிறார்கள். அப்படி தீங்கு இழைத்து கொண்டிருக்கிறார்கள் உன் உறவுகாரர்களிடம்தான் போய் இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே. அப்பொழுதுதான் தெய்வ சக்தி தடுத்து நிறுத்த வேண்டும். உன்னுடைய தெய்வ நம்பிக்கையை தடுத்து நிறுத்த என்ன செய்யலாம்? அவன் சென்ற இடம் எங்கும் தெரியாமல் சுடுகாட்டிற்கு சென்ற பிள்ளையே, அவன் சுடுகாட்டிற்கு சென்றிருக்கின்றான் பிள்ளையே. என்ன செய்ய வேண்டும் என்று ஆராய்ந்து பலரிடம் கேட்டு தெரிந்து அங்கு சென்று ஒருவன் உனக்கு செய்த பூஜைகளை பற்றித்தான் இன்று சுடுகாட்டுக்காளி உன்னிடத்தில் வந்து சொல்ல அதை தடை செய்ய வேண்டும் என்று உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன். ஏன், என்ன காரணம், எதற்கு காளி என்னை காப்பாற்ற என் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறீர்கள்? எதற்காக வர வேண்டும்? நீ இரக்க குணம் கொண்டவன், நீ யாருக்கும் தீங்கு நினைக்காதவன், யாருக்காகவும் கெட்டது நடந்துவிடக்கூடாது என்று நினைப்பவன், யாருடைய உறவையும் தட்டி பறித்துவிடக்கூடாது என்று நினைப்பவன், யாருடைய சொந்தங்களுக்கும் சுகமும் எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது என்று பரிவு காட்டி கொண்டிருக்கும் என் குழந்தை. அந்த காரணத்திற்காக ஒருவர் அழுதால் உன்னால் தாங்க முடியாது, ஓடோடி சென்று உதவி செய்யும் உனக்கு எக்காரணத்திற்காகவும் எந்த பூஜை உனக்கு பழித்துவிடக்கூடாது என்று உன்னை தேடி உன் தாயாக நான் உன் காளி வந்திருக்கின்றேன். எக்காரணத்திற்காகவும் உன் புத்தி தடுமாறி போனாலும் தெய்வ பக்தியை விட்டு விடாதே, தெய்வத்தின் நம்பிக்கையை விட்டு விடாதே. தெய்வம் இல்லை என்றால் இந்நேரத்தில் நீ இல்லாமல் போயிருப்பாய். இது சத்தியம் என் பிள்ளையே, புரிந்து கொள். புரிந்து கொண்டால் இந்த உலகத்தில் நீ வாழ்ந்து விடுவாய். இல் புரியவில்லை என்றால்தான் தடுமாற்றம் அதிகமாக வரும். ஒவ்வொரு தெய்வமும் உனக்கு துணையாகத்தான் இருக்கின்றது. எந்த நேரமும் உன்னை கைவிட்டு வேடிக்கை பார்க்காது என்பது சத்தியம் என் பிள்ளையே, அதுதான் உண்மை என் தங்கமே. உனக்கு நம்பிக்கை இருக்கும் வரை இந்த தாய் உன்னுடன் இருக்கின்றேன். தெய்வத்தை வணங்கிக் கொண்டுதான் இருக்கின்றாய் என்பதால் நானும் உன்னிடத்தில் தான் இருக்கின்றேன். தெய்வத்தை வணங்கு என்று உன்னிடத்தம் சொல்கின்றேனே. என்னிடத்தில் சொன்ன அத்தனையும் புரிந்து கொள் என் தங்கமே. நான் சொன்னது அனைத்தும் உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். உன்னை நான் அனுதினமும் பார்த்து கொண்டே இருக்கின்றேன் என் செல்வமே. தெய்வ நம்பிக்கையை கைவிட்டு விடாதே. உன்னை தெய்வம் என்றுமே கைவிட்டு விடாது என்பது சத்தியம் என்பதை புரிந்து கொள் என் குழந்தையே. தங்கமே, இன்று ஒன்று என்னவென்று நீ நினைக்கின்றாய்? இன்று ஒன்று உன்னிடத்தில் நான் கூற வேண்டும். அந்த காளி வணங்க வந்த காளி இன்று உனக்கு காளியை வணங்கு. அந்த காளி இன்று உனக்கு நடக்க போகும் கெட்ட காரியத்தை தடுத்து நிறுத்தி உனக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அந்த காளி தேவி பெயரை உச்சரி என் பிள்ளையே. இப்பொழுது அந்த தாயின் பெயரை உன் வீட்டில் நீ அப்படியே வந்து விடுவார் என் தங்கமே. அவரின் பெயரை உச்சரி என் குழந்தையே. உடனடியாக நீ செய்ய வேண்டியது காளியின் நாமத்தை உச்சரிக்க வேண்டும். பதினோரு முறை உச்சரி என் குழந்தையே. ஒரு ஒரு முறை உச்சரிக்கும் பொழுது அந்த தாயின் முகத்தை உன் மனதில் வைத்துக்கொண்டு தாயை மனதார அழை என் குழந்தையே. நீ அழைக்கும் அந்த கணத்தில் அந்த தாய் உன் வீட்டிற்குள் இறங்கி வந்து உனக்கு நடக்க இருக்கும் தப்பான காரியங்களையும் தீமைகளையும் தடுத்து நிறுத்தி உனக்கு நடக்க இருக்கும் நல்லதை மட்டும் உனக்கு நடத்தி கொடுக்கும் வாழ் என் தங்கமே. அதற்காகத்தான் இந்த தாய் காத்திருக்கின்றாள். இது சத்தியம், இது சத்தியம் என் செல்வமே. உனக்கு நல்லதை நடத்தி தர வேண்டும். நல்லதை தடையின்றி நடத்தி கொடுக்க தடைகளை தாறுமாறாக உடைத்து எறிய உன் தாய் காத்திருக்கின்றாள். என்னை நீ தாமதித்து பார்த்து விடாமல் உடனே பார்த்துவிடு. அந்தந்த நேரத்தில் அததை செய்வதற்கு அந்தந்த நேரத்தை இந்த தாய்க்காக ஒதுக்கிவிடு என் பிள்ளையே. நான் இருப்பதால் தான் நீ இருக்கின்றாய் என்று நம்பிக்கை உனக்கு இருந்தால் என்னை இனியாவது அவமதித்து விடாமல் உடனே கேட்டுவிடு என் குழந்தையே.
நான் உன்னோடு இருப்பேன். ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.